Hi friends, welcome to my wonderful life. வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தேன். ரீசெண்டாக ஃப்ரெண்ட் அவங்களோட டிமார்ட் போகிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது. ஸோ டிமார்ட்டில் நான் என்னென்ன திங்ஸ் எல்லாம் வாங்கினேன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய பெட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ளோரில் விரிக்கிற பெட்ஷீட்டை தான் வந்து கவராக போட்டிருந்தேன். ஸோ இதுக்கு ரெண்டு செட்டு பெட் கவர் வாங்கினேன். நைட்டு படுக்கிறதுக்கு என்னவோ இந்த தரையும் பாயும் தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஆனால் டே டைமில் வந்துட்டு இந்த பெட்டு எனக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ இதுக்கு ஒரு நல்ல கவர் வாங்கணும்னு தேடிட்டே இருந்தேன். ஆன்லைனில் வாங்கக்கூடாது, நேரில் தான் வாங்கணும்னு நினச்சேன். ஸோ டிமார்ட்டில் எனக்கு கிடச்சிது. இந்த மாதிரி பெட் கவர்ஸ் எல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே இருக்குது. கிளாத்தும் ரொம்ப நல்லா இருக்குது. சடனாக கிளம்பி போனோம். அதே மாதிரி திங்ஸ் எல்லாம் வாங்குறதுல ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததுனால வீடியோஸ்லாம் நான் எதுவும் எடுக்கலாங்க. இது வந்து டபுள் பெட்ஷீட் கவர் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். பத்துதோ பத்தலையோன்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் லென்த்தும் வித்தும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா பெருசாக இருந்துச்சு. ஸோ பெட்டு கவரை விரித்ததுமே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. இதோட கூடவே வந்துட்டு ரெண்டு பில்லோ கவரும் கொடுத்துருந்தாங்க. நான் எப்பயுமே வந்துட்டு பில்லோவுக்கு இந்த மாதிரி பழைய சாரியில் ஒரு கவர் ஃபிக்ஸடாக தச்சு போட்டுப்பேன். அது மேலே தான் வந்துட்டு பெட்டோட வர்ற கவரை போட்டுப்பேன். நம்மளோட பில்லோ வந்துட்டு கொஞ்சம் அழுக்காகாமல் சேஃபாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி போட்டுப்பேன். எப்பயுமே வந்துட்டு இருக்கிறத வச்சே சமாளிக்கணும் அந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன்.
இப்போல்லாம் பெட்ரூம், கிச்சன் எல்லாத்தையும் நீட்டாக வச்சுக்கணும், திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கணும்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கேன்.
அதுக்காக அனாவசியமாக செலவு பண்ண வேண்டாம். நமக்கு தேவை இருக்கிற திங்ஸை வந்து கண்டிப்பாக வாங்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ செலக்டடாக தான் திங்ஸும் வாங்குகிறேன். இந்த பெட்டு கவர் வந்துட்டு ஒரு மாதிரி சாஃப்டாக ஸ்மூத்தாக இருந்தது. ஸோ இது காட்டன்லாம் இல்லை, மைக்ரோ ஃபைபர் கிளாத்துன்னு சொல்லி இதில் போட்டிருந்தது. ஆஃபர் ப்ரைஸில் இருந்தது. அதோட மட்டும் இல்லாமல் கிளாத்தும் ரொம்ப நல்லா இருந்ததுனால நான் இதுக்கு ஒரு பேரா ஒரு பீஸும் வாங்கிக்கிட்டேன். இதோட ரேட் வந்துட்டு five ninety nine, offer price வந்துட்டு ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு வாங்கினேன். நம்ம வீட்டில் வந்துட்டு சோஃபாலாம் கிடையாது. ஸோ டே டைமில் வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறது, ஏதாவது புக்ஸ் ரீட் பண்ணுறது, நம்ம எடிட்டிங் ஒர்க் பார்க்குறது, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுன்னு சொல்லி எல்லாமே இந்த பெட்டில் தான். சாதாரண பெட்டு கவர் தான் சேஞ்ச் பண்ணேன். அது என்னமோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இந்த ஹாப்பியோடய போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கினேன். ஸோ அது என்னென்னு பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு பூரி தான். நைட்டு வந்துட்டு கொண்டக்கடலை ஊற வைக்கவும் இல்லை, அதே மாதிரி வீட்டில் உருளைக்கிழங்கும் இல்லை. ஸோ இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது கிரேவி பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கடாயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒன்று ரெண்டாக தட்டின பெருஞ்சீரகம், இதோட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, உப்பு இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள் இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமேட்டி ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு கடலை மாவு வந்து நான் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இதை அதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் தண்ணி கொஞ்சம் சேர்த்து ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். அடுப்பை சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரத்துக்கு அந்த கடலை மாவோட பச்சை ஸ்மெல் போகணும்.
அவ்வளோதான், சூப்பரான குருமா டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக வந்துட்டு இதில் கொஞ்சம் நிறைய கொத்தமல்லி இலை தூவி இறக்கணுன்னா இந்த குருமா வந்துட்டு இட்லி, பூரி இதுக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு இன்ஸ்டன்ட் குருமாவும் கூட டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக பூரிக்கு ஒரு தடவை இந்த குருமா ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி மட்டும் கட் பண்ணி வச்சிட்டோன்னா வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் வந்துட்டு இந்த குருமா ரெடி பண்ணிடலாம். அடுத்தது புசு புசுன்னு சூப்பரான பூரியையும் நம்மளோட புது கடாயில் வந்துட்டு ஒன் பை ஒன்னாக போட்டு எடுத்துடலாம். இந்த கடாய் வந்துட்டு கொஞ்சம் காஸ்ட்லி தான். நான் இதை எதுக்கு செலக்ட் பண்ணேன் அப்படின்னா நம்மளோட அடுப்பில் வந்துட்டு நல்லா நின்றுக்கும். அதே மாதிரி கைப்பிடி துணியெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம சட்டியை பிடிச்சிக்கலாம், ஹீட்டு தெரியாது நமக்கு. நான் வந்துட்டு இந்த மாதிரி ஆயில் ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி கையை சுட்டுப்பேன். ஸோ அதுக்கு இது எனக்கு சேஃபாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் இந்த கடாய் வந்துட்டு வாங்கினேன். பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு டிமார்ட்டில் வந்துட்டு நான் கிச்சனுக்காக கொஞ்சம் ஐட்டங்கள்லாம் வாங்கினேன். ஸோ அது என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். நான் எப்பயுமே கொஞ்சம் அளவாக சமைக்கிறதுனால இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஹேண்டியாக இருக்கிற திங்ஸ் தான் கொஞ்சம் வாங்குவேன். ஸோ நம்ம வீட்டில் வந்துட்டு ஃபில்டர்லாம் வாங்கி பல வருஷங்களாயிட்டு, ஸோ அதெல்லாம் சேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இதுவும் ஆஃபரில் தான் போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு வடிகட்டி மட்டும் ரேட்டு வந்துட்டு ஃபோர் ஃபிஃப்டி த்ரீ சிக்ஸ்டி அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தது. ஆனால் இங்கே வந்துட்டு இந்த மூணுமே வந்துட்டு ஒன் நைன்ட்டி நைன் அந்த மாதிரி ஆஃபரில் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இது ஒன்று வாங்கினேன். சமைக்கும்போது மசாலாஸ்லாம் எடுத்து வச்சுக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டி பவுல்லாம் தேடிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து டிமார்ட்டில் கிடச்சிது. ஸோ அதுவும் ஒரு ஆறு பீஸ் வாங்கிக்கிட்டேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த மாதிரி மிக்சிங் பவுலும் வந்துட்டு நான் சில்வரில் வச்சுருக்கேன். ஸோ இதில் ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு வாங்கினேன். யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த கரண்டி பாருங்கள், கொஞ்சம் லாங் ஹேண்டில் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ யூஸ் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இந்த ஆயில் கரண்டியும் சர்விங் பிளேட்டும் வந்துட்டு ஃப்ரெண்ட் அவங்க வாங்கினாங்க. அது மாறி என்னோடய பேக்கில் வந்துடுச்சு. நான் வந்துட்டு காஃபி டீயெல்லாம் குடிக்க மாட்டேன். ஆல்ரெடி என்னோடய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். டீ மட்டும் எப்போயாச்சும் குடிப்பேன். காஃபி டீயெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நானாக இப்போ கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். அதுலேயும் எனக்கு ஃபில்டர் காஃபினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ஃபில்டரை பார்த்ததுமே வேணும்னு தோணுச்சு, டக்குன்னு தூக்கிட்டேன். ரேட்டெல்லாம் பார்க்கல. இந்த ஃபில்டரில் ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்துட்டு இந்த பேஸ் தான். ஸோ இதில் வந்துட்டு டிகாஷன் கொஞ்சம் அதிகமாக போட்டாலுமே நம்ம அந்த மூடியை போட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி கைப்பிடியும் அதில் இருந்ததுனால எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. என்னோடய பழைய பீலர் வந்து டேமேஜ் ஆனதுனால இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக த்ரீ இன் ஒன் பீலர் ஒன்று வாங்கியிருக்கேன். ஆயில் கேன்ஸ் எல்லாம் தனியாக வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஆயில் ட்ரே ஒன்று வாங்கியிருக்கேன். அடுத்ததாக ஒரு பெரிய ட்ரே ஒன்று வாங்கியிருக்கேன். நம்ம கிச்சனில் வந்துட்டு நிறைய இடங்களில் வந்துட்டு நியூஸ் பேப்பர் தான் விரித்து திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு ஒன்று ஒன்றா அந்த திங்ஸ் எல்லாம் வந்துட்டு ட்ரேயில் மாற்றலான்னு சொல்லிட்டு இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ட்ரே வாங்கியிருக்கேன். இது எப்படி இருக்குது, என்ன யூஸ் ஆகுதுன்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். அடுத்தது கிச்சனுக்கு நான் மெயினாக தேடிட்டு இருந்தது இந்த ஆயில் can தான். ஸோ ஆயில் can வந்து பாட்டிலில் தான் வாங்கணும், பிளாஸ்டிக் வாங்கக்கூடாதுன்னு நினச்சி வச்சுருந்தேன். ஸோ அதே மாதிரி இந்த நார்மலாக எல்லோரும் வாங்குற மாதிரி ஆயில் can இல்லாமல் ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வாங்கணும்னு நினச்சிருந்தேன். என்கிட்ட வந்துட்டு ஆயில் வந்து யூஸுக்கு ஊற்றி வைக்கிற ஜார் இருக்கிறதுனால ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு மட்டும்தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இந்த கேன் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இதில் வந்து ஒரு லிட்டர் தாராளமாக பிடிக்கும். இந்த சைஸ்லேயே வந்துட்டு ஹோல் வச்ச லிட்டும் கிடைக்கிது. ஃப்யூச்சரில் தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். பாட்டில் மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இது வாங்கியிருக்கேன். இந்த டிமார்ட் ஷாப்பிங்கில் நான் ஃபீல் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கிச்சனுக்கு தேவைப்படுற யூனிக்கான திங்ஸு, அப்புறமேட்டு mat, bed cover, home decor pieces, சின்ன சின்ன குட்டி குட்டி திங்ஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப கம்மியான விலையில் நிறைய டிசைனில் வந்துட்டு கிடைக்கும். அதே மாதிரி க்ராசரிஸில் வந்துட்டு இந்த மாதிரி சோப்பு பவுடர், சோப்பு ஐட்டங்கள், ப்ரெஷ்ஷு இதெல்லாம் வந்துட்டு சூப்பர் சேவ் பேக் அப்படின்னு சொல்லி போட்டு பல்காக நம்ம வந்து வாங்கலாம். அதுவும் ரீசனபிளான ப்ரைஸில் தான் இருக்கும். இங்கே வந்துட்டு மளிகை ஜாமான், ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா அதெல்லாம் ஒரு மாதிரி குமிச்சு வச்சுருக்காங்க. எக்ஸ்பைரி டேட்லாம் பார்த்து தான் வாங்கணும் அப்படி வாங்குறதா இருந்தால். ஸோ அதனால தான். இது என்னோடய பழைய பீலர், வாங்கி பல வருஷங்கள் ஆயிடுச்சு. நல்லா ஒர்க் ஆச்சு. பட் இப்போ ஏன்னா சரியாக பீல் ஆக மாட்டேங்குது. ஸோ இதே மாதிரி கிடைக்கல, அதனால் இந்த மாதிரி பீலர் வாங்கினேன். இது வந்துட்டு த்ரீ இன் ஒன் பீலர்னு சொல்லி போட்டிருந்துச்சு. இது வந்து தின்னாக இருக்கிற ஸ்கின்னு, ஹார்டாக இருக்கிற ஸ்கின்னு இதெல்லாம் எடுக்கிறதுக்கு தனித்தனியாக வந்துட்டு ப்ரொவிஷன் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஏன்டா வாங்கணும்னு ஃபீல் பண்ணேன். பட் யூஸ் பண்ண
பண்ணி பார்த்ததுக்கப்புறமேட்டி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. லைட்டாக இப்படி வச்சு எடுத்தாலே அழகாக வந்துடுது. ஸோ பழைய பீலரில் வந்துட்டு இந்த மாதிரி ஹார்டாக இருக்கிற ஸ்கின்னெல்லாம் எடுக்கும்போது கையில் வந்து மாதிரி இழைச்சிக்கும். ஸோ அதனாலேயே நான் இந்த இதை செலக்ட் பண்ணி வாங்கினேன். இது ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே மதிய லஞ்ச் என்ன பண்ணேன்னு சொல்லி ஒரு சின்ன கிளிப் பார்த்துடலாம். ஸோ என்னோடய ஃபேவரட் தண்ணி முள்ளங்கி சாம்பாரும் பாவக்காய் பொரியலும் தான் பண்ணியிருந்தேன். எனக்கு இந்த பாவக்காவை பார்த்தாலே இந்த தண்ணி சாம்பார் வச்சா தான் பிடிக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி வந்துட்டு இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். இந்த சாம்பாரில் வந்துட்டு சாம்பார் பொடியெல்லாம் போடாமல் ஜஸ்ட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, முள்ளங்கி இது எல்லாம் வதக்கி விட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், தனி மிளகாய் பொடி, உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பு, கரைச்சி வச்சுருக்கிற புளி, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதி விட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்குனா சூப்பரான சாம்பார். இந்த சாம்பாருக்கும் இந்த பாவக்காய் பொரியலுக்கும் காம்பினேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். சைட்லேயே வந்துட்டு நம்ம பாவக்காயும் கிளறி விட்டுறலாம். இந்த பாவக்காய்க்கு வந்துட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து விட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், நிறைய தனி மிளகாப்பொடி, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் காரம் உப்பு அதிகமாக போட்டு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து விட்டோன்னா இந்த பாவக்காவோட கசப்பே தெரியாது, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது ஒரு ஃப்ரைடே அன்றைக்கி எடுத்த வீடியோ. ஸோ ஈவினிங் டைமில் இந்த மாதிரி விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் சாமி ரூம்லேயே உட்காந்துட்டேன். ஸோ இன்றைக்கி என்னன்னு தெரில, ஈவினிங் கொஞ்சம் ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏதாவது வாங்கி தர சொல்லலான்னு சொன்னால் மாமாவும் வீட்டுக்கு இன்னும் வரல.
வீட்டில் சேமியா இருக்கிறது ஞாபகம் வந்துச்சு. ஸோ நிறைய வெங்காயம் கட் பண்ணி அது கூட பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து தண்ணி அளவாக விட்டு இந்த சேமியாவை நல்லா கிளறி விட்டுட்டேன். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கிற இந்த சேமியாவை சூடாக அப்படியே பவுலில் கொட்டி இது கூட நிறைய சுகர் ஆட் பண்ணி இந்த சுகர் வந்துட்டு அந்த சூடான சேமியாவில் மெல்ட் ஆகி அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஈவினிங் டைமில் ரொம்ப பசிக்கிறப்ப இப்படி வீட்டில் இருக்கிற எதையாவது டக்குன்னு சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்றது ஹெல்த்துக்கும் நல்லது, நம்ம வயிறும் ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சேனல் தொடர்ந்து பாருங்கள்.
வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் my wonderful life அப்படிங்கிற என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வாழ்க வளமுடன்.